Hi friends, welcome back to Trichy Mom channel. இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் ப்ளஸ் சைஸ் அப்படின்னு ஆகிட்டா நம்மளுக்கு வந்து நல்ல அழகான குர்த்திஸ் கிடைக்காது. நார்மல் சைஸ்க்கு மட்டும் நிறைய நிறைய டிசைன்ஸ் வச்சுருப்பாங்க, நிறைய கலெக்ஷன் வச்சுருப்பாங்க, நிறைய கலர்ஸ் வச்சுருப்பாங்க. ப்ளஸ் சைஸ் அப்படின்னு போயிட்டுனா உங்களோட கலெக்ஷன் இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லிடுவாங்க. பெரிய பெரிய கடைகளில் கூட பார்த்தீங்கன்னா போ அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய பெரிய கடைகள்லேயே ஒன்றுமே இல்லை. கிளாத் வைஸ் ஓகே குட்டாக இருக்கும், எப்போதுமே அவங்க கடையில் கிளாத் வைஸ் சூப்பராக இருக்கும். பட் அந்த கடையில் கூட ஒன்றுமே இல்லாத டிசைன் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ருபீஸ்க்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபைவ் எக்ஸ்எலுக்கு மேலே இருக்கக்கூடிய குர்த்திஸ் ஃபைவ் எக்ஸ்எலுக்கு மேலே இருக்கான்னு பார்த்தா ஒரு சிக்ஸ் இருந்துச்சு, அவ்வளோதான். செவன் எயிட்லாம் இல்லை, ஓகேங்களா? பட் இப்போ நான் சொல்ல போகிற கடையில் வந்துட்டு எயிட் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. அவங்களுடைய லாஸ்ட் ரேட் அப்படின்னு பார்த்தோம்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வரைக்கும் தான் குர்த்திஸோட சார்ஜஸே. அதுவே உங்களுக்கு ஆஃபர்லாம் போக eight hundred seven hundred nine ஹண்ட்ரட்க்கு தந்துருவாங்க. எவ்வளோ உங்களுக்கு ப்ரைஸ் கம்மி பண்ணுறாங்க பார்த்தீங்களா? பெரிய கடைகளில் சைஸும் கம்மியாக இருக்குது, கலெக்ஷனும் கம்மியாக இருக்குது, ப்ரைஸும் கம்மி பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த கடை எங்கே இருக்குது, ஃபுல் டீட்டெயில்ஸாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சூப்பர் வீடியோ கொடுத்தோம் அப்படிங்கிற திருப்தியில் நானும் நல்ல வீடியோ பார்த்தோம் திருப்தியில் நீங்களும் இருந்தீங்கன்னா, ஸோ ப்ளீஸ் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ அடுத்தடுத்தது வரும். ஸோ கொஞ்சம் பின்னாடி வந்து நாளைக்கு பொங்கல் லீவ், நாளையிலேருந்து சாட்டர்டே சண்டே அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா? அதனால் காலையிலேருந்து வந்த ஆர்டர்லாம் எல்லாம் எழுதி வச்சுருக்கேன், அதுதான் அடுக்கி வச்சுருக்கேன், எல்லாமே எழுதியாச்சு. இது வந்து கொரியர் அமுச்சு விடணும். ஸோ அதுக்காக எல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கேன். காலையிலேருந்து வந்த ஆர்டர்ஸ் இதெல்லாம், ஏன்னா அஞ்சு நாள் தொடர்ந்து லீவ் வர்றதுனால சீக்கிரம் போட சொல்லி கொடுத்துருக்காங்க இந்த ஆர்டர்ஸ் எல்லாம். அது காலையில் வந்தது. ஸோ அதனால் அது என்னடா பின்னாடி கஷ்டமுச்சன் இருக்கேன் அப்படின்னு நினச்சிட்டு அதை கொஞ்சம் இக்னோர் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி வந்து வீடியோ வந்து நம்மளுடைய குர்த்தி ஹால் ப்ளஸ் சைஸுங்க. இது வந்து எத்தனை சைஸ்லேருந்து ஆரம்பிக்கும் போது த்ரீ எக்ஸ்எல்லேருந்து எயிட் எக்ஸ்எல் வரைக்குமே இருக்குது. நீங்கள் வந்து அந்த கடையை விசிட் பண்ணி பாருங்கள். பிரம்மாண்டமான கடையெல்லாம் கிடையாது. அவங்களும் வந்து நிறைய லாபம் வேணும்னு பண்ணலை, கஸ்டமர்ஸ் நிறையா இருக்கணும் அப்படின்ட்டு தான் அவங்களும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் இந்த கடையை நான் ஆல்ரெடி போட்டுகிட்டே தான் இருக்கேன். கடையை பார்த்துட்டு நிறைய பேர் போய் சப்போர்ட் பண்ணீங்க. ஸோ கடையில் இருக்கவங்களே சொன்னாங்க, ஆமாம் பார்த்துட்டு வந்தாங்க, சில குர்த்திஸ் எடுத்திருக்கேன், அதை உங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. பொங்கல் கலெக்ஷனாக இப்போ புதுசாக நிறைய வந்திருக்கு. ஸோ உங்க கூட ஒரு ஒன்று ரெண்டு நான் ஷேர் பண்ணிக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக போய் விசிட் பண்ணுங்கள். நிறைய சைஸஸ் நிறைய டிசைன்ஸ் வந்திருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு அப்படின்னு பார்த்தோன்னா, ஸோ ஃபஸ்ட்டு வந்து பிங்க் கலர், ஓகேங்களா? இது வந்து த்ரீ ஃபோர்த் ஹேண்டு, ஓப்பன் இல்லாத அம்பர்லா கட்டு தான். ஹிப்புக்கிட்ட மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைட்டாக வரும் இந்த டிசைன் தான். ஸோ ஒரு நிமிஷம்.
அதான் உங்கள் வீடியோ பார்த்தேன்.
ஆ சொல்லுங்கள் சிஸ்டர்.
ஆ அதான் சரி.
ஆ ப்ராடக்ட் எடுத்து பண்ணுறது அதுக்காகவா?
ஆ ஆமாம்.
ஓகே சிஸ்டர், நான் உங்களுக்கு ஃபோட்டோ எல்லாம் சென்ட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் ஏதாவது டீட்டெயில் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க, நான் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சி விட்றேன்.
ஆ ஆ சரிங்க சிஸ்டர். உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ஓகேம்மா. ஒன்றும் இல்லை. என் பேரா?
ஆ ஆ சரி சரிங்க சிஸ்டர்.
என் பேர் அஜிதா. ஓகேம்மா, நானே கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன், அதனால தான்.
ஓ சரிங்க சிஸ்டர், சரிங்க.
ம் ஓகேம்மா, பாய்ம்மா.
ஆ பாய்.
ஒரு படத்தில் வடிவேல் சொல்வார்ல, கடை டெவலப் ஆனது போதும் வெண்ணையை கொடு வெண்ணெய் கொடுக்குற மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. பட் நம்மளுக்கு வந்து ரீசெல்லர்ஸ்க்காக இந்த வீடியோ போட்டிருந்தோம். ஆனால் எனக்கு இவ்வளோ தான் தேவை அப்படின்னு சொல்லிட்டு புது கஸ்டமர்ஸும் நிறைய பேர் வந்திருக்காங்க. So thank you so much. அவங்களுக்கு வந்து ஃபோட்டோ அமுச்சிருவேன் நான், உடனே ஃபோட்டோலாம் அமுச்சிருவேன். ஸோ இதுதாங்க இதோட பேட்டர்ன். இந்த இடத்துல ஒரு நாலு பட்டன் வருது. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி டூ அப்படின்னா எத்தனை எக்ஸ்எல்னா ஒரு சிக்ஸ் எக்ஸ்எல் இருக்கும். அதுதான் ஃபிஃப்டி டூ, சிக்ஸு செவனு வரைக்கும் போடலாம். ஸோ இதுதான் ஒரு பிங்க் கலர் குர்த்திஸ். இந்த கிளாத்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ செகண்ட் கிளாத் வந்து ஒரு சூப்பரான குர்த்திஸ். உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும். இதுக்கு மேட்சாக வந்து ஹேண்ட்பேக்கு, பர்ஸு, மொபைலோட கவரு எல்லாமே செட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து இன்னும் வியர் பண்ணலை. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராண்டாக இருக்குது பாருங்க. பட படக்கும் கண்ணால். ஸோ அந்த சாங் பார்த்துருக்கீங்களா? அதில் வந்த ஒரு ட்ரெஸ் தான் இது. சூப்பராக இருக்கா? ஸோ இந்த இடத்துல வந்து நல்லா அது என்ன சொல்லுவாங்க, கண்ணாடி தான் அது. நார்மலாக வைப்பாங்கல்ல அந்த ஒரு மாதிரி பிளாஸ்டிக், அது கிடையாது, ஒரிஜினல் மிரர் தான் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துணி வைஸ் சூப்பராக இருக்குது. ஸோ ரெண்டு இந்த இது கொடுத்துருக்காங்க. பெரிய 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 அம்பர்லா கட்டுதாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து சுடி க்ளோஸ் முடிஞ்சிருது. இந்த இடத்துல வந்துட்டு மறுபடியும் ஃப்ரில் நிறையா வச்சுருந்தாங்கன்னா நல்ல லாங் டாப்பாக இருக்கும். அதே மாதிரி நல்லா ஃப்ரீயாக இருக்கும். ஸோ இது ரொம்ப க்யூட்டாக இருக்குது. பட் இதுவுமே வந்து இன்னும் வியர் பண்ணாமல் அப்படி இருக்கிறது தான். ஸோ இப்போ எடுத்தது தானே, அதனால தான். ஸோ இதே டிசைன் வேணும் அப்படின்னா ஸோ இதே டிசைன் வேணும் அப்படின்னா அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ இதுவுமே இப்போ அங்கே அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி அப்படின்னா இது வந்து ஃபைவ் எக்ஸ்எல். ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டுமே வந்து ஒரு சூப்பரான கலர்ஸ் தான். ஸோ இப்போ ரீசெண்ட் டேஸில் ஒரு பிங்க் வந்து ஏதோ ஒரு மாதிரி பிங்க் வந்து பிடிச்சிருக்கு. ஸோ இது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த இடத்துல இருக்கக்கூடிய டிசைன்ஸ் பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோன் தான், தெரியுதுங்களா? Full and full stone. அதே மாதிரி முன்னாடி வந்து ஒரு குட்டி ஓப்பன் இருக்கும், ஒரு குட்டி ஓப்பன் இருக்கும். அங்கே இந்த மாதிரி நாட் பண்ணிக்கலாம். இதுவுமே வந்து ஃபைவ் எக்ஸ்எல் தான், த்ரீ ஃபோர்த் ஹேண்டு. இந்த இடத்துலையுமே வந்து ஒரு சூப்பரான டிசைன் கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா? ஸோ லைனிங் துணியும் நல்லாவே கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, அதுக்கு கீழே மேலேயும் வந்து அந்த லேஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப க்யூட்டாக இருக்கும். என்ன இதில் ஒரு ப்ளஸ்ஸுன்னா ஃபுல்லாகவே அம்பர்லா கிடையாது, கரெக்டாக ஸ்டொமக்கு கிட்ட மட்டும்தான் அம்பர்லா. இது போடுறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு ஷூ மட்டும் வியர் பண்ணிக்கோங்க. ஒரு ஆங்கிள் லென்த்து லெகின்ஸ் மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா வெளியே தெரியாது. ஸோ அந்த மாதிரி வியர் பண்ணிங்கன்னா அது சூப்பராக இருக்கும். ஏன்னா இது வந்து கவுன் மாதிரி தான் இருக்கும், சூப்பராக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே வேணும்னா இதுலேயே நிறைய கலர்ஸ் இருந்துச்சு, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க.
இதுவுமே ஒரு சூப்பரான டிசைன் தான் பார்க்க போகிறோம். ஸோ எனக்கு பர்த்டே வருது, வெட்டிங் டே வருது. ஸோ அதனால் எனக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிக்கோமான்னு சொன்னாரா, நானும் போய் அள்ளிட்டு வந்துட்டேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான குர்த்தி. இதுவுமே வந்துட்டு இந்த இடத்துல இப்படி கொடுத்துருக்காங்கல்ல, இந்த மாதிரி போடுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா நம்ம வந்து ஹைட்டாக தெரியும். ஏன்னா இந்த இடத்துலையுமே இந்த ஆங்கிளில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஸ்ட்ரைட் கட் கொடுத்துருக்காங்கல்ல. ஸோ நம்ம நல்லா ஹைட்டாக தெரியும். ஸோ இதுவுமே உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இதுவுமே ஃபைவ் எக்ஸ்எல் தான். ஸோ இது வந்து ஒரு சூப்பர் க்ரீனு. இது வந்து நம்ம ஆஃபீஸ்க்கு ஏதாவது வீடியோலாம் எடுக்க போகிறோம்ல, அந்த மாதிரி போட்டுக்கலாம். ரொம்ப நீட்டாக இருக்குது பாருங்கள். இப்போ ஜுவல் ஷாப்க்கெலாம் போகிறோன்னா இதை போட்டுட்டு எல்லா நகையை வச்சு வீடியோ எடுத்தோன்னா உங்களுக்கும் நல்லாவே கிளியராக தெரியும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான க்ரீனு, த்ரீ ஃபோர்த் ஹேண்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஒயிட்டு. இதுலேயே நான் வந்து ஒய் பிளாக் ஃபுல் பிளாக் வாங்கியிருந்தேன் இல்லையா, அதே பேட்டர்ன் தான் இதுவும். பட் இது வந்து இந்த மாதிரி க்ரீன். வீடியோ எடுக்கிற ஸ்டைலுமே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் தெளிவாக பேசுகிறது, வீடியோஸை கொஞ்சம் தெளிவாக கொடுக்கறது, அதுக்கப்புறம் கொஞ்சம் எஃபெக்ட் போட்டு ஸோ ட்ரெஸ் எப்படின்னு பார்த்தா மட்டும் பத்தாது, இன்னும் கொஞ்சம் தெளிவாக பார்க்கறதுக்காக போட்டெல்லாம் வியர் பண்ணி காட்டியிருக்கேன். ஸோ கொஞ்சம் வீடியோவில் இருக்க இம்ப்ரூவ்மெண்ட்டை கொஞ்சம் இம் நீங்களும் இம்ப்ரூவ் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த க்ரீனுக்கு வந்து இதுதாங்க ஷாலு. சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரு கலர் இல்லாமல் இந்த க்ரீனுக்கு வந்து இத்தனை கலர் கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ளைனாக போடுறப்பையும் சரி, இந்த மாதிரி போடுறப்பையும் ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ நீட் லுக் கொடுக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் அங்கே நிறையவே இருக்குது. ஒயிட்டில் ஒரு லெகின்ஸ் வாங்கினேன். இது ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ். இது வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ். இது வந்துக்குள்ளே நம்ம மீஷோவில் போட்டாலும் கண்டிப்பாக கிடைக்காது. அது வரும் ஒரு டென் டேஸ் கழிச்சு. அதனால தான் அதில் ஆர்டர் பண்ணல. சரி ஓகே, சொல்லாத வரைக்கும் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தேன். வாங்கிக்கமான்னு சொல்லவும் நம்ம விட்டுறதான்னு சொல்லிட்டு போய் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ இது எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். இந்த சுடி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இது பாருங்கள், இதில் வந்து லைனிங் இல்லை. ஸோ கைக்கு மட்டும் லைனிங் வைக்காமல் வச்சுருக்காங்க. ஸோ ஆக்வர்டாக எதுவும் தெரியாது பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு தான் தெரியும். மற்றபடி இந்த இடத்துலலாம் வந்து லைனிங் ரொம்ப சூப்பராக வச்சுருக்காங்க. உங்களுக்கு தெரியுதா? இந்த கட்டிங் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக பார்த்துச்சுங்க. நல்லா ஒரு ஷேப் கொடுத்த மாதிரி இருந்துச்சு. லைனிங்கோட கிளாத்தே பாருங்கள், அந்த மாதிரி இழுக்கும்ல அந்த மாதிரி கிளாத்து. ஸோ நல்ல கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி தான். ஸோ ஃபைவ் எக்ஸ்எலுக்கு செம்ம கம்ஃபர்டபுளாக சூப்பராக பற்றின குர்த்திஸில் இதுவுமே ஒன்று. ஸோ இது எனக்கு ஏன் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைட் கலராக இருக்கே அப்படிங்கிறனால நான் எடுத்தேன். பட் பத்துமோ பத்தாதோ அப்படின்னு நினச்சிட்டே தான் இருந்தேன். பட் வந்தோன்னே போட்டு பார்த்தோன்னே எனக்கு இருக்கிறதுலே எனக்கு ரொம்ப பிடிச்சது இதுவும் அந்த ஒரு ப்ளூ கலர் தான். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம நான் பர்த்டேக்கு வெட்டிங் டேக்கு அப்படி தான் பிளான் பண்ணேன். பட் இந்த ட்ரெஸ்ஸை நான் எப்போ போட போகிறேன் அப்படின்னா கம்மிங் டுவெண்ட்டி டூ எங்கே போகிறோம் அப்படின்னா கரூர் போகிறோம். ஸோ ஒரு ரிலேட்டிவோட கிரகப்பிரவேசத்துக்காக போகிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஸ்டைலி பியூட்டி சலூன் வந்து ஓகே ஹேர் எக்ஸ்டென்ஷனை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஹேர் ஆயில் யூஸ் பண்ணியும் வளரல அப்படிங்கிறப்ப நாங்கள் என்னக்கா பண்ணுறதுன்னு, ஹேர் இல்லாதவங்க, டைஃபாய்டு, டெங்கு, கேன்சர்னால முடி சுத்தமாக இல்லாதவங்க வந்து ஹேருக்கு என்னக்கா பண்ணுறதுன்னு கேட்டிருந்தீங்க. அதனால உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்கிறோன்னா நல்ல விஷயமா சொல்லணும் அப்படிங்கிறதுனால இப்பொழுதைக்கு தமிழ்நாட்டில் நல்லா கலக்கிட்டு இருக்கவங்க நம்ம கரூரில் இருக்கக்கூடிய ஸ்டைலிஷ் சலூன் தான் வந்து இப்பொழுதைக்கு தமிழ்நாட்டில் ஹேர் எக்ஸ்டென்ஷனில் நம்பர் ஒன்ல இருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட வந்து நான் கேட்டிருந்தேன், இந்த மாதிரி நான் வந்து வீடியோ எடுத்துக்கலாமா, எனக்கு ஒரு ஆஃப் அன் அவர் கொடுங்க அப்படின்னு. பட் அவங்க ரொம்பவே வந்து அவ்வளோ சூப்பராக பேசினாங்க. ஒன் ஹவர்லாம் இல்லை, நீங்கள் எவ்வளோ நேரம் வேணால் எடுங்க, நீங்கள் வரப்போ சொல்லிவிடுங்க, நான் உங்களுக்கு எல்லாமே ரெடி பண்ணி நான் பண்ணி கொடுக்குறேன், என்ன டவுட்னாலும் கேளுங்க உங்களுடைய சப்ஸ்கிரைபருக்காக அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அன்றைக்கி வந்து இந்த ட்ரெஸ்ஸை வியர் பண்ணலாம் அப்படின்னு நான் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இப்படி தான் வந்து நம்மளுடைய நெக்ஸ்ட் லெவலான ஒர்க்குமே போயிட்டுருக்குது. ஸோ எல்லாமே உங்களுடைய சப்போர்ட்னால மட்டும்தான். இப்போ கொடுக்குற சப்போர்ட் மாதிரியே எப்போவும் கொடுங்க. இந்த குர்த்திஸில் உங்களுக்கு எது பிடிச்சிச்சுன்னு கீழே சொல்லுங்கள். எந்த கடை அப்படிங்கிற நம்பரும் நான் கீழே சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் இன்னும் அடுத்தடுத்த வீடியோ பார்க்கலாம். ஸோ அடுத்தது பர்த்டே கிஃப்ட் வீடியோ பார்க்கலாம். ஸோ கிஃப்ட் வீடியோவில் இந்த குர்த்திஸ் எல்லாமே வந்துடும். அதுக்கப்புறம் நான் எனக்காக என்ன வாங்கிக்கிட்டேன் அப்படிங்கிற வீடியோவும் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து வீடியோவை போட்டோமே உங்களுக்கு வந்து உருப்படி ஓகே அப்படின்னு படுதா அதை ஃபஸ்ட்டு சொல்லிடுங்க. இல்லை எனக்கு இல்லைப்பா என்னப்பா வீடியோவில் நேரம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது தோணுச்சுனாலும் சொல்லிடுங்க, நம்ம வந்து கம்மி பண்ணிக்கலாம். இல்லை அவங்க கூட வீடியோ போகிறதே தெரியல அப்படிலாம் சொல்கிறாங்க, பேசுகிறது ரொம்ப பிடிச்சிருக்கலாம் சொல்கிறாங்க. பட் அவங்க உண்மையாக சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல, நீங்கள் பாட்டுக்கு போயிருவீங்க, வேறு யாராவது வந்து ஏதாவது கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க. அதனால் எனக்கு பிடிச்சி என்னை வீடியோ பிடிச்சி பார்க்குறவங்க எதாக இருந்தாலும் சொல்லிடுங்க. வீடியோ ஷார்ட்டாக முடிச்சுக்கோங்கக்கா அப்படின்னாலும் ஓகே முடிச்சுக்கலாம், அப்படி இல்லைக்கா இன்னும் கொஞ்சம் வீடியோ லென்த்தாக பண்ணுங்க அப்படின்னாலும் பண்ணலாம். எல்லாமே வந்து உங்களோட விஷ் தான். ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோவை கொண்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு சிட் சாட் மாதிரி கொண்டு போகலாம், அதுக்காக தான். ஸோ இந்த வீடியோ பார்த்ததில் ஓகே ப்ளஸ் சைஸ்க்கு இனிமேல் குர்த்திஸ் கவலையே இல்லை. நாளைக்கு ஃபங்க்ஷன் வச்சு கூட மொதல் நாள் அந்த கடைக்கு போனால் கூட போதும், சூப்பரான கலெக்ஷன்ஸ் வாங்கி போட்டுக்கலாம். ஸோ இப்போ போட்டிருக்கிறது கூட ஒரு சூப்பரானது தான். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய கலெக்ஷன்ஸ் அங்கே இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு மிக்க நன்றி. நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.